அனுபவமாலை. என்னியல்போல் பிறர் இயலை எண்ணேல் என்றுரைத்தேன் இரு மாப்பால் உரைத்தனன் என்றெண்ணியிடேல் மடவாய். பன்னிய நான்என் பதியின் பற்றலது வேறோர் பற்றறியேன் உற்றவரும் மற்றவரும் பொருளும் உன்னியஎன் உயிரும் எனதுடலும் எனதுணர்வும் உயிர் உணர்வால் அடைசுகமும் திருச்சிற் றம்பலத்தே மன்னிய தாதலில் நான் பெண்மகளும் அலேன் வரும் ஆண்மகனும் அலேன் அலியும் அலேன் இதுகுறித்தென் றறியே. பார்முதலா பரநாத பதிகடந்து அப்பாலும் பாங்குடைய தனிச் செங்கோல் ஓங்க நடக்கின்ற சீர்தெரிந்தார் ஏத்துதொறும் ஏத்துதற்கோர் எனது திருவாளர் அருள்கின்ற தன்று மனம்கனிந்தே ஆர்தரு பேரன்பொன்றே குறித்தருளுகின்றார். ஆதலினால் அவரிடத்தே அன்புடையார் எல்லாம் ஓர்தரும் என் உறவினராம் ஆணையிது நீயும் உறவான தவர் அன்பு மறவாமை குறித்தே. நாதாந்த வரையும் எங்கள் நாயகனார் செங்கோல் நடக்கின்ற தென்கின்றார் நாதாந்த மட்டோ போதாந்த நிலையும் உயர் யோகாந்த நிலையும் புனித கலாந்தத் பதியும் புகல்கின்றார். புகழும் வேதாந்த வெளியும் மிகு சித்தாந்த வெளியும் விளங்கும் இவற் றப்பாலும் அதன்மேல் அப்பாலும் வாதாந்தத் ததன்மேலும் அதன்மேல் அப்பாலும் மன்றாடி அருள் செங்கோல் சென்றாடல் அரியே. புண்ணியனார் என் உளத்தே புகுந்தமர்ந்த தலைவர் பொதுவிளங்க நடிக்கின்ற திருக்கூத்தின் திறத்தை எண்ணியநான் எண்ணுதோறும் உண்டுபசி தீர்ந்தே யிருக்கின்றேன். அடிக்கடி நீ என்னை அழைக்கின்றாய். பண்ணுறும் என் தனிக் கணவர் கூத்தாடும் சபையைப் பார்த்தாலும் பசிபோமே. பார்த்திடல் அன்றியுமே அண்ணுறும் அத் திருச்சபையை நினைத்தாலும்வே சாரல் ஆறுமடி ஊறுமடி ஆனந்த அமுதே. கூசுகின்ற தென்னடி நான் அம்பலத்தே நடிக்கும் கூத்தாடிக் கணவருக்கே மாலையிட்டாய் எனவே ஏசுகின்றார் ஆரடியோ அண்ட பகிரண்டத் திருக்கின்ற சத்தர்களும் சத்திகளும் பிறரும் பேசுகின்ற வார்த்தை யெல்லாம் வள்ளல் அருட்கூத்தின் பெருமையலால் வேறொன்றும் பேசுகின்ற திலையே. வீசுகின்ற பெருஞ்சோதித் திருக்கூத்தின் திறமே வேதமுடன் ஆகமங்கள் விளம்புகின்ற தன்றே.
குலமறியார் புலமறியார் அம்பலத்தே நடிக்கும் கூத்தாடி ஐயருக்கே மாலையிட்டாய். எனவே புலமறியார்போல் நீயும் புகலுதியோ தோழி. புலப்பொல என்றளப்ப தெல்லாம் போகவிட்டுங் கிதுகேள் அலகறியாத் திருக்கூத்தென் கணவர் புரியாரேல் அயன் அரியோ டான்முதலாம் ஐவர்களும் பிறரும் விலகரியா உயிர்பலவும் நீயும் இங்கே நின்று மினுக்குவதும் குலுக்குவதும் வெளுத்துவிடும் காணே. கொடியிடைப் பெண்பேதாய் நீ அம்பலத்தே நடிக்கும் கூத்தாடி என்றெனது கொழுநர்தமைக் குறித்தாய். படியிடத்தே வானிடத்தே பாதளத்தே அண்ட பகிரண்ட கோடியிலே பதிவிளக்க மெல்லாம் அடிமலர் கொண்ட ஐயர் செய்யும் திருக்கூத்தின் விளக்க மாகும். இது சத்தியம் என்று அருமறை ஆகமங்கள் கெடியுறவே பறையடித்துத் திரிகின்ற அவற்றைக் கேட்டறிந்து கொள்வாய் நின் வாட்டமெலாம் தவிர்ந்தே. இன்ப வடிவம் தருதற் கின்றவர் வருகின்றார் எல்லாம் செய்வல்ல சித்தர் இங்கு வருகின்றார். அன்பர் உளத்தே இனிக்கும் அமுதர் வருகின்றார் அம்பலத்தே நடம்புரியும் ஐயர் வருகின்றார். என்புருப் பொன் உருவாக்க எண்ணி வருகின்றார் என்று திருநாத ஒலி இசைக்கின்ற தம்மா. துன்பமறத் திருச் சின்ன ஒலியதனை நீயும் சுகம்பெறவே கேளடி என் தோழி எனைச் சூழ்ந்தே. துரிய பதம் கடந்த பெரும் சோதி வருகின்றார் சுகவடிவம் தர உயிர்க்குத் துணைவர் வருகின்றார். பெரிய பிரமாதி யர்க்கும் அரியர் வருகின்றார் பித்தர் என மறைபுகழும் சித்தர் வருகின்றார். இரிவகல் சிற்சபை நடம்செய் இறைவர் வருகின்றார் என்று திரு நாத ஒலி இசைக்கின்ற தம்மா. உரிமைபெறும் என் தோழி நீயும் இங்கே சின்ன ஒலிகேட்டுக் களித்திடு வாய் உளவாட்ட மறவே. ஈசர் எனதுயிர்த் தலைவர் வருகின்றார் நீவிர் எல்லீரும் புறத்திருமின் என்கின்றேன். நீதான் ஏசறவே அகத்திருந்தால் என் எனக் கேட்கின்றாய். என் கணவர் வரில் அவர்தாம் இருந்தருளும் முன்னே ஆசை வெட்கம் அறியாது நான் அவரைத் தழுவி அணைத்து மகிழ்வேன். அதுகண்டு அதிசயித்து நொடிப்பார் கூசறியாள் இவள் என்றே பேசுவர் அங்கதனால் கூறிய தல்லது வேறு குறித்திலை தோழி. அருட்பெருஞ் ஜோதி அருட்பெருஞ் ஜோதி தனிப்பெருங் கருணை அருட்பெருஞ் ஜோதி.